அரசியோட அதிகாரத்தால் தொடை நடுங்கியா இருக்கிற குமரவேலு, தண்ணீரில் மிதக்கிற பாண்டியன், இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ அரசி தன்னோட குடும்பத்தோட மானத்தை காப்பாற்றுறதுக்காக எதனா பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் குமரவேலு எனக்கு தாலி கட்டிட்டான் அப்படிங்கிற மாதிரி போய் சொல்லிட்டாங்க. இதை நம்பின பாண்டியனோட குடும்பம் அரசியை வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க. ஆனாலும் நம்பிக்கை துரோகம் செஞ்ச அரசியை நினச்சி பாண்டியன் எதுவுமே பேச முடியாமல் கடைக்கும் கிளம்பிடுறாரு. ஆனால் அங்கே வர்றவங்க போகிறவங்க எல்லாருமே அரசி செஞ்ச துரோகத்தை பற்றி பேசி பாண்டியனை இன்னுமே கஷ்டப்படுத்திட்டாங்க. இதனால் நொந்து போன பாண்டியன் வீட்டுக்கு வரும்போது நிதானம் இல்லாமல் குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. ஆனாலும் அரசி செஞ்ச துரோகத்தால் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது பாண்டியன் தான். அதை மறக்கிறதுக்காகத்தான் சரக்கடிச்சிட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி யாரும் எதுவும் சொல்லலை. ஸோ அந்த வகையில் வீட்டுக்கு வந்த பாண்டியன் தண்ணீரில் மிதக்கிற அளவுக்கு நிதானம் இல்லாமல் இருக்கிறாரு. இது எல்லாத்தையும் பார்த்து கோமதி கடவுள்கிட்ட நொந்து புலம்புறாங்க. இன்னொரு பக்கம் அரசிக்கிட்ட உனக்கு குமரவேலு தான் பிடிச்சிருக்குது, அவனை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா உங்கள் அப்பா மாப்பிள்ளை பார்க்கும்போதே நீ சொல்லியிருக்க வேண்டியது தானே, ராஜி பண்ண அதே தப்பை நீயும் பண்ணிட்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி ராஜியோட அம்மா அரசிக்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு அரசி, நானும் எங்கள் அப்பா கிட்ட சத்தியம் செஞ்சது உண்மைதான், எங்கள் அப்பா சொன்னபடியே குமரவேலு கிட்ட பேசாமலும் பழகாமலும் இருந்து கல்யாணத்துக்கு தயாரான. ஆனால் இதுக்கெல்லாமே காரணம் குமரவேலு தான். ஏன்னா அவர் தான் அவங்க சொல்கிறபடி கேட்டு நடந்துக்கோ, எப்படி உன் கழுத்தில் தாலி கட்டணும்னு எனக்கு தெரியும், அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். நீங்கள் எது கேட்குறதா இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மொத்த பழியையும் குமரவேலு மேலே தூக்கி போடுறாங்க. குமரவேலு இது என்ன வாய்க்கு வந்தபடியெல்லாம் பொய் சொல்லி நம்மளை மாட்டி விடுது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் புலம்புறாரு. அத்தோட இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த சுகன்யாவும் நமக்கே தெரியாம இந்த அரசி கமுக்கமா இவ்வளோ வேலை பார்த்துருக்காளே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அடுத்ததா குமரவேலுவோட ரூமுக்கு அரசி போயிடுறாங்க. அப்படி குமரவேலு ரூமுக்கு போன அரசி யதார்த்தமா நடந்து தூங்க போறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் பார்த்து கடுப்பான குமரவேலு அரசியை திட்டுறாரு. ஆனால் அரசி இதுக்கு எல்லாமே அசராம, உங்களுக்கு நான் செஞ்சது பிடிக்கலன்னா அப்போவே எல்லாரும் முன்னாடியே நான் சொன்னது போய் என் கழுத்தில் நீங்கள் தாலி கட்டலை, சும்மா பாண்டியனோட குடும்பத்தை பழி வாங்குறதுக்காகத்தான் நான் கூட்டிகிட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டியது தானே, அங்கே சொல்லாமல் தொடரடிங்க இருந்துக்கிட்டு இப்போ என்கிட்ட வந்து பேசுகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லி குமரவேலுவோட வாயை அடைச்சிடுறாங்க. ஆனால் என்ன ஆனாலும் இப்போது அரசியோட வாழ்க்கை போனது போனது தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.